மூஷிக வாகன மோதஹஸ்த சாமலகர்ண விளம்பிர சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு கொண்ட அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாமரர் மகேஷ் ஐயர். இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் முதற் முதற் கடவுள்னு சொல்லலாம். நம்ம ஒரு பேப்பர் எடுக்கிறோம், நம்ம எழுத ஆரம்பிக்கிறோம், பிள்ளையார் சொல்லி போடாமல் ஏதாவது பண்ணுவோமா? எதுவுமே பண்ண மாட்டோம். ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல பிள்ளையார் தான் இருப்பார். அப்படியே கன்னிமூல கணபதியாக நம்ம வந்து தென்மேற்கில் இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் உள்ளேயே போவோம். சபரிமலை ஆகட்டும், எந்த கோயில்களாகட்டும், பிள்ளையாரை வழிபடாமல் நம்ம எந்த காரியமும் பண்ணுறதில்ல. நம்ம ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோன்னா பிள்ளையாரை பிடிச்சி வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுவோம். ஏன்னா பிள்ளையாருக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஒரு யானை எப்படி காட்டுக்குள்ளே போச்சுன்னா அது வந்து வழியாக மாறுறதோ அதே போன்று பிள்ளையார் வழிபாடு பண்ணி நம்ம எந்த காரியத்தை பண்ணாலும் அவர் தடம் பண்ணி கொடுத்துருவார். ஒரு நமக்கு ஒரு வே செட் பண்ணி கொடுத்துருவார். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலையும் படிப்புக்கு எனக்கு ஒரு நல்ல வழி காமிக்க மாட்டீங்களா, எனக்கு வேலைக்கு நல்ல வழி காமிக்க மாட்டீங்களா, தொழிலுக்கு நல்ல வழி காமிக்க மாட்டீங்களா, கல்யாணத்துக்கு நல்ல வழி காமிக்க மாட்டீங்களா, குழந்தை பிறக்க நல்ல வழி காமிக்க மாட்டீங்களா, இப்படி நல்ல வழியை தேடுறவங்களுக்கு விநாயகப் பெருமானுடைய வழிபாடு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வோரி இன்பரச தேன்பருகி பலகாலம் எந்த உயிர் காதர்வுற்று அருள்வாய. தம்பி தன காகவன தனைவோனே தந்தை வளத்தாளர்கள் கனியோனே அன்பர் தம காணநிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானேன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்தன் உயிர் காதர்வற்கு அருள்வாயே, வேற யார் இருக்கா, நீ தான் இருந்து என்னை காப்பாற்றணும்னு சொல்லி பிள்ளையாரை வேண்டி பாருங்க. கை இப்படி விரிச்சிட்டோம்னா அவர் பற்றி கொள்வார். அதுதான் பிள்ளையார்ட்ட இருக்கக்கூடிய விசேஷம். மற்ற எல்லாத்துக்கும் ரெண்டு கை இருக்கலாம், ஆனால் பிள்ளையாருக்கு மட்டும் பார்த்துட்டுலாம் ஐந்து கரத்தனை தும்பிக்கை வைத்து அணைத்து கொள்வாராம். தும்பிக்கையில் இரண்டு ரூபங்கள் இருக்குது, ஒன்று வலம்புரி, இன்னொன்று இடம்புரி. அப்போது நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் இருந்து அணைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான சக்தி வந்து பிள்ளையார்ட்ட இருந்துட்டு இருக்கு. வலம்புரியாக இருந்தால் மிகப்பெரிய சக்தியும், இடம்புரியாக இருந்தாலும் சக்தி வழிபாடாக மாறுவார். இந்த பிள்ளையார் சதுர்த்திங்கிறது வரக்கூடிய இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் வர்றது. இந்த புதன்கிழமை நாள் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப கோலாகலமாக நம்ம கொண்டாடுவோம். வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் வச்சுருந்தா பிள்ளையாரை வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிங்க. மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி பிள்ளையாருக்கு தினம் காலை மாலை காலை மாலை காலை மாலைன்னு மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள், பதினோரு நாள், ஒன்பது நாள், பதினோரு நாள்னு சிறப்பாக கொண்டாடுங்க. டெய்லி உங்களால் இயன்றதை நைவேத்தியம் பண்ணுங்க. அப்படி பிள்ளையாரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை? உங்களுக்கு சக்தி வேணும்னா, உடல் ஆரோக்கியம் வேணும்னா சக்தி விநாயகராக, படிப்பு வேணும்னா வித்யா கல்வி விநாயகராக, செல்வம் வேணும்னா செல்வ விநாயகராக, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிள்ளையார் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா ஒருத்தரை வழிபட்டோம்னா எல்லா விதமான பலன் கிடைக்கிறதுனா அது பிள்ளையார் வழிபாடு தான். பிள்ளையாரை வழிபட்டோம் அப்படின்னா முருகருடைய அனுகிரகம் கிடைக்கும், சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும், சக்தியுடைய அனுகிரகம் கிடைக்கும், உலகத்தில் எல்லாத்துடைய அனுகிரகமும் கிடைக்கும். பிள்ளையாருக்கு தேவையானது நிறைய விஷயங்கள் வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு அருகம்புல் வச்சா போதும். கைத்தலம் நிறைகனி அப்பம் அவில் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேனின்னு சொல்லுவாங்க. அப்பம் அவில் பொறி குழக்கட்டை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். அவர் மனது குளிர்ந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை குளிர்ந்துடும். இந்த பிள்ளையார் சதுர்த்தியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கூடி வரும். வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நடக்கும், தொழிலில் நீங்கள் நினச்சது நடக்கும், எல்லா விஷயங்களும் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக வெற்றி பெறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இப்படி இந்த பிள்ளையார் சதுர்த்தி விநாயகரை வழிபட்டு கடைசியில் மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோரு நாள் இந்த இந்த நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நதி, கடல், நீர் ஓட்டம் இருக்கிற இடத்துல அந்த பிள்ளையாரை கரைச்சிடலாம். அப்படி கரைச்சிட்டு வழிபாடு பண்ணலாம். சார் பிள்ளையார் சிலையெல்லாம் என்னால் வாங்க முடியல, நான் நார்வேல இருக்கேன், நான் ரொம்ப இன்டீரியராக இருக்கேன், யூரோப்பியா நாட்டில் இந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன், என்னால் அது பண்ண முடியாது. மஞ்சள் பிள்ளையாரை வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிள்ளையார் சதுர்த்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடிக்க நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லா புகழ் நீண்ட ஆயுளும் தந்து பல்லாண்டு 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 வாழும். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களுக்கு என்னுடைய பிரயாணங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. நிறைய இடங்களில் கூப்பிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேர்ன் அந்த இடத்துல கூப்பிட்ருக்காங்க. இன்னும் நிறைய இடங்களில் கூப்பிட்ருக்காங்க. நார்வே போன்ற, ஹாலண்ட் போன்ற இடம், போலண்ட் போன்ற இடங்களுக்கு என்னுடைய பிரயாணங்கள் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருந்துட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களையும் சந்திக்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ்.